இன்றைய நாளை பொறுத்தளவு உண்மைக்குமே எனக்கு வந்து ஒரு பிளஸிங்கான அண்ட் வந்து ஒரு ரிலாக்ஸிங்கான டேன்னு தான் சொல்லுவேன். ஸ்பெஷலி இன்றைக்கு வந்து ரஜீவன் அம்மாவோட பர்த்டே. இலவகை இல்லாத சமையல் சேர சமையல் இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது இதில் வந்து வல்லாரை கீரை.
ஹலோ,
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
நன்றி நன்றி.
குறை நினைக்காதேங்கோ.
இல்ல இல்ல, எனக்கு ஒரு குறையும் இல்லைம்மா. நீங்க சந்தோஷமா இருந்தா.
நல்ல ஒரு புடி பிடிக்க போகிறோம். நல்ல மச்ச வகை, அப்புறம் வந்து மரக்கறி, இல வகை எல்லாம் வகை வகையாக. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை நிற்கிறேன்னு. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் போயிட்டு தான் வந்திருக்கேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சண்டே. அப்போ பிரேகநாட சர்ச்சுக்கு தான் போயிட்டு இருந்தது. உண்மைக்குமே அதான் வந்து பிரேகநாட சர்ச்சுக்கு போனேன்னு சொன்னால் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நான் வந்து சர்ச்சுக்கு போனது. இன்றைய நாளை பொறுத்தளவு உண்மைக்குமே எனக்கு வந்து ஒரு பிளஸிங்கான அண்ட் வந்து ஒரு ரிலாக்ஸிங்கான டேன்னு தான் சொல்லணும். ஃப்ரான்ஸ்லேருந்து வந்து ஒரு பாஸ்டராக வந்து தேவனால் ஒரு அனுப்பப்பட்ட மனுஷர் தான் சொல்லணும். இந்த தினம் வந்து அவங்க அண்ணாட சர்ச்சில் கூட பேசப்பட்ட வார்த்தைகள் முழுக்க முழுக்க அது எனக்கு இதாக இருந்துச்சு. அண்ட் வந்து என்னுடைய மனசை தேற்றுறதான ஒரு வார்த்தை. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலி இந்த தினம் கூட அங்கே ஸ்பெஷலாக வந்த பாஸ்டர் அண்ட் சிஸ்டராக இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கை வந்து எனக்கு ஒரு சாட்சியாகவும் ஒரு உதாரணமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை நாங்கள் ஒரு சமாதானமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தைக்கெல்லாம் போயிட்டு தான் வந்திருக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த தினம் காணொலியாக என்ன பார்க்க போகிறோம் என்பதற்கு முன்னாடி வழமை போல் அதாவது வந்து பர்த்டே விஷ் பண்ணிவிட்டு அப்புறமா என்னுடைய காணொலிக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூலை இருபத்தி ஏழு. யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக சமாதானமாக இருக்கணும் என்று சொல்லி வாழ்த்திக்கொண்டு, அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷலி இன்றைக்கு வந்து ரஜீவன் அம்மாட பர்த்டே. அதாவது வந்து நான் கடந்த நாட்களில் வந்து காணொலியாக கூட பதிவு செய்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கு சொல்லியிருக்கேன், அம்மா இந்த முறை பர்த்டே அம்மா நான் வந்து நான் வந்து உங்களுக்கு கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு கொண்டாடணும்னு சொல்லிட்டு, ஆனாலும் வந்து ஒரு சூழ்நிலையில் வந்து நான் அங்கே போக முடியாமல் இருந்தது. இருந்தாலும் வந்து அம்மாவுக்கு கொடுத்த வாக்கின்படி இன்றைய தினம் வந்து அவங்க நான் போகாட்டாலும் அம்மாவுக்கு அங்கே கேக் கட் பண்ணுற அளவுக்கு நான் ஒழுங்கு செய்துட்டேன். நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஜீவன் அக்கௌண்ட்டுக்கு என்னால் ஒரு ஒரு சிறு தொகை பணம் என்றாலும் அனுப்பி இன்றைய தினம் அம்மாவுக்கு நீங்கள் கேக் கட் பண்ணிவிட்டு அம்மாவுக்கு ஒரு கிஃப்ட் வேண்டி கொடுத்து, அதுலேயும் வந்து நான் அம்மாவுக்கு ஒரு கிஃப்டாக வந்து சாரி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதை எப்போ நேராக சந்திக்கணும் அப்போ எங்கே கொண்டு போய் கொடுப்போம்னு சொல்லிட்டு அப்போ நான் ரஜீவன்ட்டே சொன்னேன், ரஜீவன் இன்றைக்கு நீ அம்மாவுக்கு கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட வீடியோவாக ஃபோட்டோவாக்கா நான் உங்களுக்கு போட்டு விடுறேன்னு சொல்லிட்டு, மற்றது அம்மாண்டே வடிவாக சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி எல்லாமே ரஜீவன்ட்ட சொல்லிட்டேன். அப்போ இப்போ வந்து நேரம் காலையில் பத்தரை. அப்போ நான் சர்ச்சுக்கு போக முன்னாடி ரஜீவன் கோலுக்கு கோல் எடுத்துகிட்டு தான் போனேன். அப்போ வந்து அதை வந்து ஆஃபில் இருந்துச்சு. அப்போ இனிமேல் தான் நான் வந்து அம்மாவுக்கு நேரடியாக விஷ் பண்ண போகிறேன். அம்மா உங்களுக்கும் வந்து என்னுடைய இனிய பிறந்த தின வாழ்த்துக்கள். எப்போவுமே நீங்களும் வந்து சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்க வேணுமா. நீங்களும் வந்து என்னோட மகளாக நேசிக்கிறீங்க. உங்களுக்கும் என்னுடைய ஸ்பெஷலியான இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். இந்த தினமும் நல்லா சந்தோஷமாக இருங்க. ஓகே, அதே நேரம் வந்து இந்த வீடியோ மூலம் வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன். இன்றைக்கு வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை, மற்றபடி எல்லாமே அம்மாவுக்கு கேக் கட் பண்ணப்படும். நான் சொன்னதுபடியே ரஜீவன் எல்லாமே செய்வாருன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். முடிஞ்சால் வந்து அவர் கேக் கட் பண்ண வீடியோவோ ஃபோட்டோவோ வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணால் நான் அதையும் வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கொண்டு சொல்கிறேன். ஓகே, இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சர்ச் எல்லாம் முடிஞ்சிட்டு நான் சுவாசம் வந்து அந்த மந்திய சந்தையில் போயிட்டு இன்றைக்கு வந்து இப்போ ரெண்டு மூணு நாட்களாக வந்து நாங்கள் தொடர்ச்சியாக மதியம் வீட்டில் சமைக்கவே இல்லை. அதை வந்து நீங்கள் ssv vlog காணொலியில் நாங்கள் அதாவது எங்கள் டின்னரில் கலந்து கொள்ளும்போது பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அந்த சண்டே ஸ்பெஷலாக வந்து நல்ல ஒரு சூப்பரான லஞ்ச் ஒன்று தான் இன்றைக்கி நாங்கள் வந்து செய்து சாப்பிட போகிறோம். இந்த பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன எல்லாம் பண்ணி கொண்டிருக்கோம்னு சொன்னால் இலவகை இல்லாத சமையல் சேர சமையல் இல்லை. ஸோ இப்போ அப்படி பார்க்கும்போது இதில் வந்து வல்லாரை, கீரை, இஞ்சி, தேசிக்காய், ரம்பை, கருவேப்பிலை நேற்று இதுலையுமே நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், வேண்டி வச்சுருக்காரு. அதுக்கப்புறமா இதுலேயும் வந்து கேரட், பீட்ரூட்டு, கத்திரிக்காய், என்ன ஓகே நம்ம ஒன்றும் வேண்டி வச்சுருக்காரு. அடுத்ததாக வந்து எங்களோட சண்டே ஸ்பெஷலாக வந்து மச்ச வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னெல்லாம் வேண்டி வந்திருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நான் கண்டிப்பாக வந்து க்ளீன் பண்ண போகிறதில்ல, சுவாசக்குரிய வேலை. இதில் வந்து குடல் இருக்குது. ஸோ அப்போ நீண்ட நாட்கள் நாங்கள் குடல் கறி வச்சு இதை வந்து இன்றைக்கி சமைக்க போகிறோம். குடல் இதெல்லாம் வந்து சுவாச துப்புர வைக்கிறார். அப்புறம் வந்து இறைச்சி அந்த மாதிரிலாம் வேண்டி கொண்டு வந்திருக்கோம். அப்போ இன்றைக்கு வந்து இன்றைக்கு உண்மைக்குமே காலையிலேருந்து இன்றைய வரைக்குமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக தான் எனக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து இன்றைக்கி நாங்கள் நல்ல ஒரு மச்ச சமையலும் சமைச்சு வடிவாக சாப்பிட போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லுவேன், நான் வந்து சுவாஸ்க்கு ரெட் கலர் ரொம்ப பிடிக்குமென்னு சொல்லிட்டு. ஸோ இது அவரை இன்றைக்கு வந்து எனக்கு வேண்டி தந்ததான ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் பார்த்தீங்களா, பாட்டா, வீட்டுக்கு பாட்டா, வந்து வீட்டுக்கு போகிறதான பாட்டா.
ஸோ இப்படி எல்லாமே வேண்டி கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமாக நான் ரெடியாகி கிச்சனில் நின்று என்னுடைய சமையல் வேலையை பார்க்க சுபாஷ்க்கு மெயின் வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாத்தையுமே வடிவாக க்ளீன் பண்ணி தர்றதான். ஸோ இப்போ இன்றைய நாளில் எங்களுடைய சண்டே பொழுது எங்களுடைய சமையல் சாப்பாடுகளை தான் உங்களோட ஒரு காணொலியாக நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். ஸோ வாங்க இன்றைய தினம் எங்களுடைய சூப்பரான காணொலிக்குள்ளே போகலாம். குடும்பம்
ஹலோ,
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
நன்றி நன்றி.
குறை நினைக்காதேங்கோ.
இல்லை இல்லை, எனக்கு ஒரு குறையும் இல்லையம்மா. நீங்க சந்தோஷமா இருந்தா காணும்.
ஐயையோ, நீங்களும் நல்ல சந்தோஷமா இருக்கணும். என்ன செய்யறது, எனக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையாக போட்டுது. இருந்தாலும் வந்து நான் சொன்னதுக்கமைய நான் வராட்டாலும் நான் அதாவது தம்பிக்கு நேற்றைய தினமே ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டை அனுப்பினான் தானே.
ஓமம்.
அப்போ அவர் சொன்ன வேண்டாக்கா தான் கேக்கெல்லாம் கட் பண்ணி போட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்றேன்னு சொல்லிட்டு சொன்னவர் தம்பி.
ஆ ஆ ஓ, சொன்னார் சொன்னார்.
ஓ, அப்போ நான் உங்களுக்கு நல்ல ஒரு சாரியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதை எப்போ நேராக சந்திக்கிறேன், இப்போ கிட்டடியில் சந்திப்பேன், அப்போ கேட்க வருவேன்.
ஓமம்
சரியோ, இன்றைக்கு நீங்கள் கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு வடிவாக சாப்பிடுங்க சமைச்சு.
ஓமம்.
என்ன காலையில் கோயிலுக்கு போய் வந்தாச்சோ?
ம். ஓமம்
போயிட்டு வந்துட்டீங்களே. ஆ, அப்போ இன்றைக்கு கேக் கட் பண்ணுறதோ?
ஓமம். கேட்கத்தான் இரவு பன்னெண்டு மணிக்கு ரஜீவன்.
பன்னெண்டு மணிக்கு கட் பண்ணிட்டானா?
ஓ
பிறகு என்ன? ஆ, நல்ல விஷயம்.
ம்.
ஃபோட்டோ எடுத்தவனோ? ஓ, என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடுங்க ரஜீவன்.
ஓமம்.
ஓம் ஓம், நான் ஓம் அம்மா கொடுங்கோ.
இந்தாங்க கொடுக்குறேன், கதைங்கோ.
ஹலோ, வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி விடு.
ம். ம், சரி.
என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சமையலுக்கு தயாராகிட்டேன். அதாவது வந்து அண்ணாட சர்ச்சில் சோட்டிஸ் தான் சாப்பிட்டது. அப்போ பசிக்குது. அதை விட இன்றைக்கு நல்ல சூப்பரான நல்ல நல்ல கறிகள். அப்போ அதை நினைக்கவே இன்னும் எனக்கு இப்போ சாப்பிடணும் மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், சுவாசம் வந்து வடிவாக குடலை வந்து க்ளீன் பண்ணி தந்துட்டு, அதாவது முதல்ல குடலை கழுவி அதுக்கப்புறமா கொண்டு வந்து அவிச்சு, திரும்ப அவிச்சதுக்கு அப்புறமா வந்து சின்ன சின்ன நான் கட் பண்ணி போட்டு வடிவாக எல்லாம் கழுவிட்டு கொண்டாந்தவர் நான் இப்படியே வந்து சமைக்கலாம்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு இதை வந்து நீ கழுவுற வேலை அப்போ எதுவுமே இல்லை. இப்போ மாட்டுக்குடல் மச்ச வகைக்கு இந்த தினம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு திருக்க வந்து வடிவாக அவிச்சு வச்சுருக்கிறேன். இதில் வந்து வர செய்யப்படும். அப்படியே வந்து சூட மீனில் பொரியல், மரக்கறி வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு அவிய வச்சுட்டு அப்படியே இங்கே வந்து வெள்ளார சம்பல் பாருங்க.
இப்போ நான் முதலாவது சமைக்க போகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் குடல் கறி. அப்போ அதில் வந்து இங்கே பாருங்க, அன்றைக்கி பொருட்கள் ரெண்டு பண்ணும்போது ரச்சிச்சிற குடலாம் அப்படியே ஒரிஜினலாக வேணால் இதை வந்து வறுக்க போகிறோம். வறுத்து அப்படியே இதை விரிச்சிட்டு இதெல்லாம் அப்படியே உண்டா வேணா தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குரியான அந்த ஒரு சுவையாக இருக்கும். இப்போ வந்து நான் ரச்சி குடிச்சிருக்க வறுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்கையை வந்து நான் வர செய்ய போகிறேன். அப்போ மஞ்சள் உப்பு தூள் எல்லாம் போட்டு வடிவ பதம் அவிச்சு நான் வரைக்க ஏற்ற மாதிரி. இப்போ அதில் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் க்ளீன் பண்ணணும். அதாவது வந்து திருக்க தோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோலை ரொம்ப அகற்றிட்டு அப்புறமா வந்து இந்த தசையை நல்லா பாருங்கள், நல்லா அவிஞ்ச நாடி அப்படியே மேலால் வருது தசையாக. பார்த்தீங்கன்னு சொன்னால் தோலை என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த உடும்புக்கு சாப்பாடு வைக்கும்போது நான் சாப்பாட்டோட குழச்சிட்டு வைப்பேன். உடும்பு நல்லா விரும்பி விரும்பி சாப்பிடும். தசையை தான் எடுக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால். ஓகே, திருக்க வரேன்னு சொன்னால் உண்மைக்குமே சுவாசிக்க எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். மிளகுத்தூள் சீரகம் எல்லாம் போட்டு வறுத்து சாப்பிட செமையாக இருக்கும். எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது திருக்க வரைக்கி இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய்ப்பூ, அப்புறம் கட்டத்தூள், மிளகுத்தூள் அண்ட் எல்லாம் சேர்வை எல்லாம் போட்டு அதுக்கு ரெடி ஆகிட்டேன். அப்படி எங்கால பாருங்க, இந்த சேர்வையோட வந்து குடல் பாருங்க அப்படி சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து கட்டி பால் தான் விட வேணும். இப்போ இந்த சேர்வையிலே நல்லா வேகட்டும். பாருங்க திருக்கை.
ஓகே, இன்றைய தினம் வந்து என்னுடைய சண்டே ஸ்பெஷலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ சண்முகி மாதிரி நல்ல சூப்பரான பசியோட நாடு கடை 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 வேணால் நான் வடிவாக சமைச்சு முடிச்சுட்டேன். அப்பா இதில் நிற்கலாமல் இருக்குது. அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய குடற்கறி அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குல்ல, ஃப்ரெஷ் குடல் வட்டிவாக அரைச்சி சரக்கெல்லாம் போட்டு அப்புறம் வந்து நாங்கள் தயாரித்த தூளெல்லாம் போட்டு காய்ச்சினதானே. அப்படியே நான் காய்ச்சிட்டு இருக்கும்போது சொல்ல சொன்னேன், அப்படியே பிரட்டல் கறி மாதிரி வைங்கொண்டு. நான் சொன்னேன், எனக்கு தெரியும் குடல் கறின்னு சொன்னால் பிரட்டலாக தான் வைக்கும், அப்போ என்ன குழம்பா வைப்பேன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே வந்து இப்போ சமைச்சு முடிச்சுட்டேன். என்னுடைய இந்த சண்டே ஸ்பெஷலே உங்களுக்கும் பார்க்க ரொம்ப ஆர்வலாக இருக்குன்னு தானே. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பசி. இப்போ ரெண்டு மூணு நாளாக நான் என்னுடைய கைப்பக்குவத்தில் வந்து மதிய சாப்பாடு சமைச்சு சாப்பிடல. அவ்வளோத்துக்கு வெயிட் பண்ணதுக்களவா இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு, நல்ல ஒரு புடி பிடிக்க போகிறோம். நல்ல மச்ச வகை, அப்புறம் வந்து மரக்கறி, இல வகை எல்லாம் வகை வகையாக சமைச்சு வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்க, கதைச்சிட்டு இருக்கும்போது எனக்கு நாவில் எச்சி ஊறுது மக்களே. காரணம் முன்னால் வந்து அப்படி சமைச்சு வச்சிருக்கிறேன். ஸோ அப்போ இன்றைய நான் வந்து என்னுடைய சண்டே ஸ்பெஷலை பார்க்கலாம் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, வெள்ளை சோறு சமைச்சு வச்சிருக்கிறேன். நல்லா சுட சுட வெள்ளை சோறு சமைச்சு வச்சிருக்கிறேன். அப்படியே பாருங்கள், நாங்கள் தயாரித்த தூளெல்லாம் போட்டு அப்படியே நல்லொரு சூப்பரான குடல் பிரட்டல் பார்த்தீங்களா இப்படி இருக்கண்டு. பா இப்போ சாப்பிடணும் மாதிரியே இருக்குது. நல்லொரு குடல் கறி பிரட்டல். அப்படியே எங்களை பாருங்க வந்து திருக்க வரை. ஓகே, திருக்க மீனில் வந்து வர செய்திருக்கிறேன். இது இன்றைக்கி வந்து வெள்ளை சோறுக்கு வேறு லெவலாக இருக்க போது. அப்படியே எங்களை வந்து பாருங்க பருப்பு வெள்ளைக்கறி. ஓகே, நான் வந்து கத்திரிக்காய் சமைக்கலைன்னு சொன்னால் குடலுக்கு வந்து கத்திரிக்காய் வந்து மச்சம் இருக்காது. ஸோ பருப்பு வந்து நல்லா இருக்கும்ன்றதுக்காக பருப்பு சமைச்சு வச்சுருப்பேன். அப்படியே எப்பவும் போலவே பார்த்தீங்கன்னு சொன்னால் சேரு சமையலில் இலவகை எல்லாமே இருக்காதானே. அப்போ வல்லார சம்பல். அப்படியே எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சூட மீனில் பொரியல். இது வந்து கரவலை மீன். ஓகே, இதுவும் வந்து செம டேஸ்ட்டாக இருக்க போகுது. ஓகே, பார்த்தீங்களா இன்றைய தினம் வந்து என்னுடைய இந்த சண்டே ஸ்பெஷல் இந்த மச்ச வகை சமையல் எல்லாம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் குடல் கறியை பார்க்குற உங்களுக்கே நாவில எச்சி ஊறுமன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா இன்றைய தினமும் என்னுடைய சண்டே ஸ்பெஷலாக இவ்வளவு தான் சமைச்சிருக்கிறேன். இன்னைக்கு ஒரு பொடி பொடிக்க போகிறேன். வெள்ளை சோறு பார்த்தீங்கன்னா சொன்னால் வெள்ளை சோறு கறிக்கு செமையாக இருக்க போதும். நல்ல பதமாக தான் வெட்டி கொண்டு வந்திருக்கிறேன். சூப்பராக இருக்குது. இது வந்து திருக்க வரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். திருக்கவரை சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருப்பேன். பருப்பு கறி, அப்புறம் வந்து வல்லார சம்பல், பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பொரியல். பார்த்தீங்களா மக்களே? என்னுடைய ஆத்து பசிக்கு ஃபஸ்ட்டு வந்து குட்டல் கறியோடு தான் நாம் சோறை முதல்ல குழச்சி சாப்பிட போகிறோம். ஆ வாசனையும் அப்படியே இருக்குது. ம் ம் அப்போ டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஃபஸ்ட்டு அதாவது வந்து நாம் தயாரித்த தூள் அப்படி ஒரு குடல் கறி பிரட்டலோட செஞ்சு சாப்பிட வேறு லெவலாக இருக்கும். ம் அதிகமாக சொன்னால் இந்த ஒரு கறியே போதும் இவ்வளோ சோறும் சாப்பிட்டு முடிக்கும். ஆனால் என்னுடைய சமையல் உங்களுக்கு தெரியும் தானே, வகை வகையாக சமைப்பேன். ம் அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்க வரையும் இருக்கலாம், அதோடய சோறு சாப்பிடலாம், வேறு கறியே தேவையில்லை, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. ம் திருக்க வரையும் வேறு லெவலாக இருக்கும். அப்பா இன்றைக்கு சண்டே ஸ்பெஷலாண்டா ஸ்பெஷல் தான். ம் பொரியலும் எல்லாரையும் பார்த்து கொண்டே இருக்கணும். நம்ம வந்து குடல் பிரட்டலோடையே சாப்பிட்றேன்.
இதில் வந்து கறி சமைக்கும்போது சின்ன சின்னதாக கட் பண்ணணும். அப்போ தான் என்ன சொல்கிறது, எங்களுக்கு அந்த சாப்பிட்றதுக்கும் நல்ல பதமாக இருக்கும். மற்றது வந்து தூள் எல்லாமே அந்த மாதிரி சேரும் வேணும். நல்லா சேர்ந்து நல்ல பதமாக மவிஞ்சிருக்கு. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கள் வீடு பக்கத்துலேயே வீடுகள் இருந்தேன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிறாங்களுக்கெல்லாம் சும்மா மூக்கு என்ன சொல்கிற வாசனை துளைக்கும். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. பாருங்க, சம்பலினும் எடுக்கவே இல்லை. ஸோ அவ்வளோத்துக்கு இந்த பிரட்டலுடைய அப்படியே சாப்பிட்டே இருக்கிறேன். ம் ஓகே மக்களே, உங்களை வெயிட் பண்ண விட்டுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கேன். எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. வீடியோ முடிச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு தடவையாக கறியெல்லாம் விட்டு வடிவாக குழச்சி சாப்பிட போகிறேன். இப்போ இன்றைய நாளும் வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு பிளஸ்ஸிங்கான நாளாக வந்து எனக்கு அமைஞ்சிருக்குது. சந்தோஷமாகவும் இருக்கேன். அதோட வந்து ரெண்டு மூணு நாட் நாட்களாக வந்து என்னுடைய கைப்பக்குவத்தை நான் சமைச்சு சாப்பிடாது, அது எனக்கு ஒரு தாகமாக இருந்தது. ஸோ தாகத்துக்கு ஏற்ப இன்றைக்கு வந்து வேறு லெவல் ம் சாப்பாடு. ஓகே. ம் இப்போ இன்றைக்கும் வந்து என்னுடைய சண்டே ஸ்பெஷல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.